அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran கோவில், பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வ கணபதி. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல நமது ஆதி சித்தர் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வழிபாடு செய்யக்கூடிய தினம். மூன்றாவதாக எட்டாம் எண். இந்த எட்டாம் எண் வழிபாடு எண்கள் அடிப்படையில் தான் திதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்த எட்டாம் எண் திதிங்கிறது எட்டாம் இது எட்டாம் திதி அப்படின்னு சொல்லக்கூடியது அஷ்டமி திதி. அட்டம்னா எட்டு தானே. அப்ப இந்த தினத்துல இந்த எட்டாம் எண் வழிபாடும் நமது ஆதி சித்தர்களுடைய வழிபாடும் செய்தால் நிறைய வளங்கள் கிடைக்கும், நிறைய தடைகள் விலகும். இந்த எட்டாம் எண்ங்கிறது விரிவாக்கம் உடையது. எட்டாம் எண் எல்லையற்றது அப்படின்னு சொல்லலாம், எல்லையற்றது. இப்ப மிகவும் சிறப்பு வாய்ந்த தினம். இது மாதிரி நீண்ட நாட்கள் திருமண தடை, சுய தொழில் செய்யறதுக்கு தடை, தொழில் விருத்தி அம்சம், இத மாதிரி தடைகள் இருப்பவர்கள் இந்த மாதிரி ஒளி வழிபாடு, ஒளி வழிபாடு சத்த வழிபாடு தான் நம்ம ஆதி வழிபாடு, நம்ம சித்தர்களுடைய வழிபாடுங்கிறது அதுதான். அந்த வழிபாடுகளை இல்லத்தில் மனதை ஒருங்கிணைத்து செய்து வந்தால் தடைகள் விலகி இல்லத்தில் மங்களம் பெருகும். நன்றி, வணக்கம்.